பதினொன்னாவது கணக்கு. அதுல என்ன கேக்குறாங்கன்னா, கணக்கும் நீ எப்போதும் போல செய்யணும், அதை வெண்படத்தின் மூலமாவும் செய்ய சொல்றாங்க. அப்ப வந்து நீ கொஞ்சம் கடினமா இருக்குதுன்ற மாதிரி ஃபீல் பண்ற. மொத வெண்படத்துல குறிக்கிறத செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீ கணக்கை செய்யறது நல்லது. புரியுதா? ஏன்னா ரெண்டுமே செய்யணும், முழு மதிப்பெண் எடுக்கிறதுக்காக நான் சொல்றேன். இதை செஞ்சுட்டினாலே அதனுடைய ஆன்சர் வந்துடும். நல்லா கவனி. முத இதை ரஃப் காலத்துல வரையணும். நான் போர்டுல இங்க வரைஞ்சிருக்கேன், நீ கீழ்ப்பகுதியில ரஃப் காலம் இருக்கும், அங்க வர. முத என்ன பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன்னா, ஏ பி சி மூணுக்கும் எந்த உறுப்பு பொதுவா இருக்குதுன்னு பார்க்கணும். ஏ வெட்டு பி வெட்டு சி மூணுக்கு என்ன கண்ணு பொதுவா இருக்குது?
மைனஸ் ஒன்று நாலு.
மைனஸ் ஒன்னு நாலு. ரைட்டா? அடுத்தது ஏ வெட்டு பி என்னடா கண்ணு? ஆறு மைனஸ் ஒன்னு நாலு.
மைனஸ்
மைனஸ் ஒன்னு நாலு ஏற்கனவே இருக்கு. அடுத்து பி வெட்டு சி
மூணு
மூணு அஞ்சு மைனஸ் ஒன்னு நாலு.
அஞ்சு மைனஸ் ஒன்று
அடுத்தது ஏ வெட்டு சி மைனஸ் ஒன்னு நாலு.
மைனஸ்
இங்க இல்ல, புரியுதா? மைனஸ் ஒன்னு நாலு ஏற்கனவே இருந்தனால விட்டுட்டோம். அடுத்தது ஏவ முழுமையடைய செய்யணும். புரியுதா? ஏவ கம்ப்ளீட் பண்ணணும். என்னென்ன?
மைனஸ் மூணு ஜீரோ எட்டு பத்து ஆறு மைனஸ்
மைனஸ் மூணு ஜீரோ எட்டு பத்து ஆறு மைனஸ் ஒன்னு நாலு. இது ஏற்கனவே இருக்குது. புரியுதாடா கண்ணு எப்படி செய்யறேன்னு? அடுத்தது பிய வந்து நீ பூர்த்தி செய்யணும், முழுமையடைய செய்யணும். அடுத்தது என்னென்ன?
மைனஸ் ரெண்டு
மைனஸ் ரெண்டு
ஆறு
ஆறு ஆறு ஏற்கனவே இருக்கு. அடுத்தது மைனஸ் ஒன்னு நாலு மூணு அஞ்சு எல்லாமே இருக்குதாடா. அடுத்தது எதை முழுமையடை செய்யணும் நீ? சி. சில என்னென்ன? இந்த நாலு இல்லாம மிச்சம் என்ன இருக்குதோ அது சொன்னா போதும். என்னது?
ஏழு ரெண்டு.
ஏழு ரெண்டு. அப்ப ஏழு ரெண்டு மூணு அஞ்சு மைனஸ் ஒன்னு நாலு. கரெக்டா பூர்த்தி செஞ்சாச்சா? முதல் ஏ வெட்டு பி வெட்டு சி. அடுத்தது ஏ வெட்டு பி. ஏ வெட்டு பி செய்யும் போது இந்த மைனஸ் ஒன்னு நாலு ஏற்கனவே இருக்குது, அது இல்லாம வேற என்னன்றதை பார்க்கணும். அதே மாதிரிதான் பி வெட்டு சிக்கும் மைனஸ் ஒன்னு நாலு ஏற்கனவே இருக்கு, அது இல்லாம என்னென்ன. அது மாதிரி இந்த படத்தை வந்து இந்த படத்தை நீ கரெக்டா இங்க வரைஞ்சிட்டினாலே கணக்கை வந்து கரெக்டா செஞ்சிடலாம். கவனிக்கண்ண, இங்க என்ன கேட்டிருக்காங்க? பி வெட்டு சி. என்னடா கண்ணு? நான் சொல்லியிருக்கேன் உன்னுடைய நோட்ல கட்ட விரல் வையி, வெட்டுன்னு வந்தாலே கட்ட விரல் வச்சுக்கோ. அப்ப பி வெட்டு சி அவுட்லைன் போடலாமா? ரைட்டா? இத பிளாக்ல வரைஞ்சிட்டீங்கன்னா ப்ளூல வரைஞ்சினா கரெக்டா இருக்கும். இப்ப பி வெட்டு சி இங்க போட்டு பாரு, இந்த அவுட்லைன் போட்டு பாரு. போட்டு பார்த்த உடனே எலிமெண்ட் தெரியுதா தெரியலையா? என்னென்ன உறுப்புகள் இருக்குதுன்னு இல்ல. அப்ப மைனஸ் ஒன்னு நாலு மூணு அஞ்சு வந்துருச்சா வரலையா? இப்ப இதே பி வெட்டு சி தான் இங்க கேட்டிருக்கிறான். கேட்டிருக்கிறானா? அப்ப இங்க எழுதிடலாமா? என்ன? மைனஸ் ஒன்னு நாலு வந்துருச்சு ஆன்சரு. அதே மாதிரி அடுத்தது ஏ சேர்ப்பு பி வெட்டு சி. உனக்கு ஏற்கனவே இதுக்கு நம்ம க்ளூ கொடுத்துருக்குறோம் இல்லையா? என்னது? ஏ சே முதல் பி வெட்டு சியா? பி வெட்டு சியோட எதை சேர்க்கிறோம்? ஏவ சேர்க்கிறோம். நம்ம ஏற்கனவே இதுக்கு ஒரு வார்த்தை க்ளூ கொடுத்துருக்குது. என்னன்னு என்ன ஷேப்பு? தேங்காய் மாதிரி இருக்கும் சொல்லியிருக்கோமா சொல்லலையா? அப்ப அதே தான் இங்க இங்க போட்டு பார்க்கலாமா? அந்த தேங்காய இப்படி போட்டு பார்க்கலாமா? போட்டு பார்க்க கூடாதா? இப்ப இத பார்த்து கரெக்டா எழுதிருவியா? மைனஸ் மூணு ஜீரோ எட்டு பத்து ஆறு மைனஸ் ஒன்னு நாலு மூணு அஞ்சு. கரெக்டா கரெக்ட் இல்லையா? இப்ப இதே விடை தானே அங்கேயும் வருது. உங்க பேப்பர்ல நீ கீழே கீழே இருக்கலாம், போர்டுன்றதுனால இங்கேயும் அங்கேயும் எழுதுற. இதுல என்னென்ன உறுப்பு இருக்குதுன்னு சொல்லலாமா?
மைனஸ் மூணு ஜீரோ எட்டு பத்து ஆறு மைனஸ் ஒன்று நாலு மூணு அஞ்சு.
மூணு அஞ்சு. கரெக்டாடா கண்ணு? இடது கை பக்கம் முடிஞ்சதுனால நான் உடனே என்ன போட்டுக்கிட்டேன்? கட்டம் போட்டு இதை என்னன்னு போட்டுக்கிட்டேன்? ஒண்ணுன்னு போட்டுக்கிட்டேன். சரியா? அதே மாதிரி அடுத்தது ஏ சேர்ப்பு பி. அடுத்து என்னடா கண்ணு?
ஏ சேர்ப்பு பி.
உடனே என்ன பண்ணிக்கணும்? நம்ம அவுட்லைன் போடணுமா ஏக்கும் பிக்கும்?
ஆமாங்க மிஸ்.
ரைட்டா ரைட் இல்லையா? இப்ப ஏக்கும் பிக்கும் அதே மாதிரி இங்க அவுட்லைன் போட்டு பார்க்கலாமா? பார்க்கலாமா பார்க்க கூடாதா? இப்ப இதுல என்னென்ன உறுப்புகள் இருக்கோ அதை அப்படியே எழுதலாமா? மைனஸ் மூணு ஜீரோ எட்டு பத்து ஆறு மைனஸ் ஒன்னு நாலு மைனஸ் ரெண்டு மூணு அஞ்சு. ஏ சேர்ப்பு பியா வலது கை பக்கமா? அதே மாதிரி இங்க ஏ சேர்ப்பு பி எழுதலாமா? என்னென்ன உறுப்புகள் இருக்குது?
மைனஸ் மூணு ஜீரோ எட்டு பத்து ஆறு மைனஸ் ஒன்று நாலு மைனஸ் ரெண்டு மூணு அஞ்சு.
ரைட்டாடா கண்ணு? அடுத்தது கவனி, ஏ சேர்ப்பு சி. அடுத்தது என்னடா கண்ணு?
ஏ சேர்ப்பு சி.
ஏ சேர்ப்பு சினா எது? ஏவையும் சியையும் சேர்க்கிறோம். போட்டுக்கலாமா? எப்படி நம்ம ஒரு அவுட்லைன் போட்டுக்கலாமா? அதே மாதிரி இங்க அவுட்லைன் போட்டு பார்க்கலாமா? பார்க்கலாமா பார்க்க கூடாதா? அப்ப இது அப்படியே அங்க எழுதலாமா? என்னென்ன? மைனஸ் மூணு ஜீரோ எட்டு பத்து ஆறு மைனஸ் ஒன்னு நாலு. அடுத்தது என்னது? ஏழு ரெண்டு அஞ்சு மூணு. கரெக்டா? இப்ப இது அங்க எழுதிடலாமா? என்னென்ன?
மைனஸ் மூணு ஜீரோ எட்டு பத்து ஆறு மைனஸ் ஒன்று நாலு அஞ்சு மூணு ஏழு ரெண்டு.
கரெக்டா கண்ணு? எல்லா உறுப்பும் எழுதிட்டானா கரெக்டா? அடுத்தது நல்லா கவனி, ஏ சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சி. ரைட்டா? உனக்கு ஒருவேளை இதுல புரியல மிஸ், இதுக்கு எனக்கு புரியல அப்படின்னாலும் கண்டிப்பா எதை இடக்கை பக்கமும் வலக்கை பக்கமும் புரியுதா புரியலையா? இப்ப நம்ம இது என்ன ரெண்டுக்கும் பொதுவா இருக்கணும். இது ரெண்டுக்கும் என்ன வரணும்? வெட்டு பகுதியா வரும். எந்த பகுதி வருது?
எந்த பகுதி வரும்னு நினைக்கிறீங்க? இதுல இந்த பகுதி வருதா? இதுலயும் இங்க வருதா? இந்த எலிமெண்ட் இங்க வரல, இந்த ஏழு ரெண்டுன்றது இங்க வரல. அப்ப கரெக்டா வருதா? உனக்கு இத வச்சு எழுதலாம். ஆனா என்ன பண்ணலாம், இது கரெக்டா புரிஞ்சுக்கோ நல்லா. ஏ சேர்ப்பு பி இல்லையா, இதுல இருக்கு. இந்த மைனஸ் ரெண்டு எங்க வரல? இந்த பக்கத்துல வரல. இங்க ஏழு ரெண்டுன்றது எங்க வரல? இந்த பகுதியில வரல. அப்ப இந்த தேங்காய் மாதிரி இருக்கிறது தானே வருது கரெக்டா? அப்ப என்னென்ன உறுப்பு இருக்குதோ எழுதிக்கலாமா எழுதக்கூடாதா? என்னென்ன? மைனஸ் மூணு பூஜ்ஜியம் எட்டு
பத்து ஆறு மைனஸ் ஒன்று நாலு மூணு
மூணு அஞ்சு. கரெக்டாடா கண்ணு? அதே தானே இங்க வரணும். என்னென்ன? மைனஸ்
மூணு ஜீரோ எட்டு பத்து ஆறு மைனஸ் ஒன்று நாலு மூணு அஞ்சு.
இது என்னது? ரெண்டு. கரெக்டா? கரெக்ட் இல்லையா? இப்ப இது என்னது? எல்ஹெச்எஸ். இது வந்து ரஃப் காலத்துல இருக்கும் இந்த படம். L H S is equal to R H S, இடக்கை பக்கம் சமம் வலக்கை பக்கம். எனவே தேர்ஃபோர் என்னது? ஏ சேர்ப்பு பி வெட்டு சி ஈக்குவல் டு ஏ சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சி என சரிபார்க்கப்பட்டது. ரைட்டா? இங்க என்னது? ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து என்னது?
இரண்டிலிருந்து
ஏ சேர்ப்பு பி வெட்டு சி ஈக்குவல் டு ஏ சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சி சரிபார்க்கப்பட்டது. இதையும் நம்ம என்ன போட்டுக்கலாம்? பாக்ஸ் போட்டு காட்டிக்கலாம். கணக்க முத கேட்டிருந்தா இத மேல எழுதிக்கும், இந்த வெண்படத்தை கீழே செய். வெண்படம் முத கேட்ட என்ன சப்டிவிஷன் கேட்கறான்றத பாரு. கரெக்டா கேள்வி என்ன கரெக்டா போகணும். நான் போர்டுல செய்யறதுனால இப்படி செஞ்சிருக்கேன், ஆனா உனக்கு எப்படி கேக்குறாங்க, அதனால இதை செஞ்சுட்டு தான் இதை செய்யணும்ன்றதெல்லாம் கிடையாது. நீ கீழே இதை வரைஞ்சினாலும் இதை வரைய வரைய கூட நீ கொண்டு போய் அங்க எழுதிக்கலாம். இல்ல மிஸ் எனக்கு இது வேகமா செஞ்சிருவேனாலும் செய்யும். உனக்கு நல்லா உன்னுடைய எபிலிட்டி என்ன, உன்னுடைய திறமை என்னன்றதை பார்த்து அதுக்கேத்த மாதிரி செய்யும். முடியாத குழந்தைங்களுக்காக தான் நான் இதை சொல்றேன். சிலருக்கு அது ஈஸியா இருக்கும், சிலருக்கு இது ஈஸியா இருக்கும். எப்படி வேணுமோ அப்படி செய்யும். எளிமையா இருந்துச்சாடா கண்ணு?